வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று முப்பத்தி ஒன்று மூன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய ராகு கால இன்றைய திதி காலை ஒன்பது பதினொன்று வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு பதினைந்து வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய திதி காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்று வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய ராகு காலம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. யமகண்டம் பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். சிம்மராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், தடைகள் உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.